வணக்கம். போன தடவை நாம பிரிவோட ஆரம்ப கட்ட துயரம், அந்த பிரிவாற்றாமை பத்தி பேசணும். மனசளவுல அது எப்படி தாக்குதுன்னு பார்த்தோம். இன்னைக்கு அந்த பிரிவு கொஞ்சம் நீடிக்கும் போது அது வெறும் மன வருத்தமா இல்லாம எப்படி ஒரு படி மேல போய் உடலையும் மற்ற உணர்வுகளையும் வரிசையா பாதிக்குதுன்னு திருவள்ளுவர் சொல்றத பார்க்கலாம். இது ஒரு சங்கிலி மாதிரி போகுது இல்லையா?
ஆமா ஆமா, நீங்க சரியா சொன்னீங்க. அது ஒரு உணர்ச்சி புயலோட பயணம்னே சொல்லிடலாம். மனசுல லேசா ஆரம்பிக்கிற அந்த வருத்தம், அப்புறம் உடம்புல எப்படி தெரியுது, தனிமை எப்படி வாட்டுது, அப்புறம் நினைவுகள், கனவுகள்னு போய் கடைசியா எப்படி கட்டுப்பாடே இல்லாம ஏங்க வைக்குதுன்னு ஒரு முழு சித்திரம் இருக்கு. முதல்ல படர்மெலிந்திரங்கல், அதாவது பிரிவையே நினைச்சு நினைச்சு மனவாடி மெலிஞ்சு போறது. அங்கிருந்து தான் இது ஆரம்பிக்குது.
ஓ, அந்த மன வாட்டம் அது அடுத்ததா எப்படிங்க வெளிப்படும்? மனசோடயே நின்னுடுமா?
இல்ல இல்ல, நிக்காது. அடுத்ததா அது கண்களுக்கு போகுது. கண்விதுப்பழிதல்னு சொல்றார். தூக்கமே இல்லாம பிரிஞ்சு போனவங்களே தேடி தேடி கண்கள் அப்படியே ஒளி இழந்து துன்பத்தால வாடி போறது. உள்ள இருக்கிற வேதனை இப்ப கண்ணுல தெரிய ஆரம்பிக்குது. பார்வை வழியா அது வெளிப்படுது.
அடடா, மனசு வலி கண்ணுல தெரியற அளவுக்கு. அப்படின்னா இது உடம்பு முழுக்க கூட பரவுமா?
நிச்சயமா பரவும். அடுத்த நிலை அதுதான், பசப்புறுபருவரல். அந்த தீராத சோகம் முகத்துல ஒரு மாதிரி வெளிரின நிறத்தை, அதாவது பசலை நிறம்னு சொல்வாங்களே, அத கொண்டு வந்துடும். இது வெறும் நிறமாட்டம் இல்ல பாருங்க, உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த வேதனையோட உடம்புல தெரியுற நேரடி அடையாளம். யோசிச்சு பாருங்க, 2000 வருஷம் முன்னாடியே மனசுக்கும் உடம்புக்கும் இவ்ளோ தொடர்பு இருக்குன்னு எப்படி சொல்லியிருக்காரு.
உண்மைதான். மனசோட சோகம் நிறமா மாறுதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம். சரி, இந்த உடல் மாற்றம், அதுக்கப்புறம்
தனிமை உணர்வு, அது எப்படி? ஆமா, அதுதான் அடுத்தது. தனிப்படர்மிகுதி. தனிமை சும்மா இல்லாம ரொம்ப ரொம்ப அதிகமாயிடும். தாங்கவே முடியாத அளவுக்கு மனச போட்டு வாட்டும். இந்த தாங்க முடியாத தனிமை தான் அப்புறம் பழைய நினைவுகளை தூண்டிவிடும். அது அடுத்த கட்டம், நினைந்தவர் புலம்பல். பிரிஞ்சு போனவரோட நல்ல நினைவுகள் கூட இப்போ வலிக்க ஆரம்பிக்கும். அதையே சொல்லி சொல்லி புலம்ப ஆரம்பிப்பாங்க.
நினைவுகள் இப்படின்னா அப்போ கனவுகளாவது கொஞ்சம் நிம்மதி கொடுக்குமா, இல்ல அதுவும் கஷ்டமா?
அதுதான் இன்னும் வேதனை. கனவுநிலையுரைத்தல் அப்படிங்கிற நிலை இது. தூக்கத்துல வர கனவுல பிரிஞ்சவங்கள பார்த்துட்டு அந்த கனவுல நடந்ததையே நிஜம் மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அதாவது முழிச்சிட்டு இருக்கும்போது மட்டும் இல்ல, தூக்கத்திலயும் அந்த பிரிவு துயரம் விடாது. கனவு கூட ஆறுதல் தராம இன்னும் துயரத்தை அதிகப்படுத்துது. இது ஒரு முக்கியமான நிலை.
ஓஹோ, பகல்ல இவ்வளவு கஷ்டப்படுறவங்களுக்கு சாயங்கால நேரம் வந்தா எப்படி இருக்கும்? இன்னும் மோசமா இருக்குமா?
ஆமா ஆமா, மாலை நேரம் வந்தாலே தனிமை அதிகமாகும் பொதுவா சொல்றதுண்டு இல்லையா? அதுதான் பொழுதுகண்டிரங்கல். அந்தி சாயிர நேரம் அந்த பிரிவு துயரத்தை இன்னும் அதிகமாக்கும். ஐயோ, இந்த மாலை நேரமே என்ன கொல்ல வருதே அப்படின்னு புலம்புற அளவுக்கு அது கொண்டு போகும். சுத்தி இருக்கிற சூழல் கூட வலிக்க ஆரம்பிச்சிரும்.
இவ்வளவு மனப்போராட்டத்துக்கு அப்புறம் உடம்பு என்ன ஆகும்? இன்னும் மோசமா இருக்குமா?
கட்டாயமா. உறுப்பு நலனழிதல் அப்படிங்கிற நிலை. மனசோட துன்பம் உடம்ப இன்னும் வாட்டிடும். உறுப்புகள் எல்லாம் அப்படியே சோர்ந்து மெலிஞ்சு முன்னாடி இருந்த அந்த அழகெல்லாம் போயிடும். பொலிவு குறைஞ்சிடும். மனசுல இருக்கிற வலி உடம்ப உருக்கிடும்னு சொல்லலாம். இந்த நிலையில தான் அவங்க தனக்குத்தானே பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் நெஞ்சோடு கிளத்தல். தன் மனசு கூடயே பேசுறது. மனசே ஏன் இப்படி கஷ்டப்படுறன்னு கேட்டு அந்த ஆற்றாமைய கொட்டுறது.
அடடா, தாங்க முடியாத துயரத்தோட வெளிப்பாடு. இதுக்கு மேலேயும் கட்டுப்பாடு இருக்குமா? இல்ல அதுவும் போயிடுமா?
கட்டுப்பாடு போயிடும். அதுதான் நிறையழிதல் அப்படிங்கிற நிலை. வெக்கம், அடக்கம் இந்த மாதிரி குணங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு காதல் உணர்வும் சரி, பிரிவு துயரமும் சரி கட்டுக்கடங்காம வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சிடும். மனக்கட்டுப்பாடு மொத்தமா உடைஞ்சு போயிடுற ஒரு நிலை.
அப்போ கடைசி கட்டம் என்ன? இந்த துயரத்தோட உச்சம் எப்படி இருக்கும்?
அந்த உச்சகட்ட துயரத்துக்கு பிறகு ஒரு தீவிரமான ஏக்கம் வரும். திரும்ப சேரணும் அப்படிங்கிற ஏக்கம். அதுதான் அவர்வயின்விதும்பல். பிரிந்தவங்களை எப்ப பாப்போம், எப்ப சேர்வோன்னு ஒரு தவிப்பு கட்டுக்கடங்காம அதிகமாகும். பிரிவோட வலி சேர்றதுக்கான ஒரு தீவிரமான ஆசையா மாறுது.
ஆக மனசுல மெல்ல ஆரம்பிக்கிற ஒரு வருத்தம் அப்புறம் கண்கள், முகம், உடல்னு பரவி தனிமை, நினைவுகள், கனவுகள்னு தீவிரமாகி மாலை நேரம் மாதிரி சூழலால தூண்டப்பட்டு உடம்ப உருக்கி தனக்குத்தானே பேச வச்சு அப்புறம் கட்டுப்பாடை இழக்க செய்து கடைசியா சேரணும்னு தீவிரமா ஏங்க வைக்குது. என்ன ஒரு ஆழமான படிப்படியான உணர்வு பயணம் இது, இல்லையா?
நிச்சயமா. நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிலையும் உளவியல் ரீதியா எவ்ளோ சரியா பொருந்தி வருது பாருங்க. பிரிவுங்கிறது சும்மா ஒரு சோகம் இல்ல. அது ஒரு மனுஷனை எப்படி முழுசா பாதிக்குது, அந்த உணர்வு பூர்வமான நெருக்கம் அது இல்லாம போறது எவ்ளோ பெரிய விளைவுகளை ஏற்படுத்துதுன்னு இதை விட தெளிவா சொல்லிட முடியாது. ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் எவ்வளவு நுணுக்கமா வள்ளுவர் சொல்லியிருக்காருங்கிறதா ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, 2000 வருஷம் முன்னாடி மனித உணர்வுகளோட இந்த மாதிரி சிக்கலான படிநிலைகளை இவ்வளவு துல்லியமா கவனிச்சிருக்காங்கிறதே பிரமிப்பு தான். இன்றைய வேகமான வாழ்க்கையில கூட உறவுகளோட முக்கியத்துவம், பிரிஞ்சு போனா ஏற்படுற இந்த மாதிரி ஆழமான பாதிப்புகளை பத்தி யோசிக்க இது ஒரு முக்கியமான நினைவூட்டம் இல்லையா? பிரிவோட வலிய நாம எந்த அளவுக்கு உண்மையா உணர்றோம், அதை எதிர்கொள்ள தயாரா இருக்கோமான்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.